வணக்கங்க, ஜோதிடர் முனியாண்டி பேசுகிறேன் ஈரோட்டிலேருந்து. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம ஜாதக ரீதியாக ஒரு சீரியஸ் மாதிரி பார்த்துட்ருக்குறோம். அதாவது பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு உண்டான ஒரு பதினோரு ஜாதகத்தில் பத்து ஜாதகத்தை முடிச்சாச்சு. இது பதினொன்றாவது ஜாதகம். நான் ரெண்டாயிரத்துக்கு வரைக்கும் எடுத்து போடலான்ட்டு ஒரு கணக்கு போட்டேங்க. பதினோரு ஜாதகங்கிறது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்லோடே ஆக மாட்டேங்குதுங்க. ஒரே ஒரு இது அப்லோட் பண்ணால் காலையிலேருந்து ஆகிட்டுருக்கு. வீடியோஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். சரி, இந்த பதினொன்றாவது ஜாதகம் ரெண்டாயிரம் வருஷத்தில் பிறந்தவங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசை முடிச்சாச்சு. அதாவது இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க இருபத்தஞ்சு வயசை பூர்த்தி பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஓடிட்டு இருக்குது ஹஸ்த நட்சத்திரம், சந்திரனோட சாரம், கன்னி ராசியில் நீங்கள் பிறக்கிறீங்க. அவங்களுக்கு உண்டான பலனை இப்போ பார்க்கலாங்க. பூ ஷா நா டா அப்படிங்கிற பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் புதன்கிழமை பிறந்திருக்கீங்க. புதனை பொறுத்தளவுக்குமே நல்ல புத்திசாலிங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தில் இன்றைக்கி டேட்டில் பிறந்த குழந்தைகள் நல்ல புத்திசாலிகள். எங்கே போனாலும் இவங்களாம் பொழைச்சிக்குவாங்க, இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இவங்க பிறக்கும்போது சந்திர தசை, அடுத்தது செவ்வாய் தசை, இப்போ ஓடிட்டு இருக்குது ராகு தசை. இருபத்தஞ்சி வயசாயிருக்கு, ராகு தசை நடந்துகிட்டு இருக்குது. ராகை பொறுத்தளவுக்கு கால சர்ப்பதோஷமாக இருந்ததுன்னா கொஞ்சம் பாதிப்பாங்க. இந்த ஜாதகத்துக்கும் சனியும் குருவும் வக்கரமாயிட்டாங்க அப்போனா கால சர்ப்பதோஷமாக இது செயல்படுது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போனா இன்றைக்கி டேட்டில் பிறந்தவங்க ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்களுக்கு கால சர்ப்பதோஷம் நல்லாவே இருக்குங்கிறத நம்ம நினச்சிக்கணும். ஒன்று, திருமணம் அமைக்கிறதுல பிரச்சனை, இல்லைன்னா சேர்ந்து வாழ்கிறதுல சண்டை பிரச்சனை, இல்லைன்னா குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கல், இதெல்லாம் கொடுக்குங்க, சரிங்களா? இந்த சமயத்தில் திருநாகேஸ்வரம் போய் ஒரு பாலாபிஷேகம் பார்த்துட்டு வந்தால் நல்ல சிறப்பாக இருக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா கணவன் மனைவி கரையில் மூஞ்ச மூஞ்ச பார்த்தோன்னா சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியாது. இல்லைங்க அப்படிலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா சுப பிரிவாக வேலை விஷயமாக தள்ளி போயிடுவீங்க. கணவன் மனைவி ஒவ்வொரு திசையில் உட்காந்துக்க வேண்டிய சூழ்நிலை, சரிங்களா? மொத்தத்தில் ஒரு பிரிவை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம், இந்த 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 இன்னைக்கு பிறந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, வேறு என்னென்ன இந்த ஜாதக ரீதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நாடி முறைப்படி நம்ம பார்க்கும்போது ஆண்களுக்கு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா போயிட்டுருக்குதுங்க. கவனமாக வண்டி வாகனத்தை ஓட்டிக்கங்க, அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கி தேதியில் ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்தவங்களுக்கு உண்டு. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், புணர்ப்பு தோஷம், எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையும் இது ஏற்படுத்தும். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், அதிகாரத்துக்கும் சொந்தக்காரன், தலக்கணம் முடிச்ச பையா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இன்றைக்கி பிறந்தவனுக்கு அது இருக்கும்.
நல்ல புத்திசாலி, படிப்பு பிரச்சனையை கொடுக்கும். அவங்க படிக்கும்போது மார்க் எடுத்துருக்க மாட்டாங்க, அதனால் நல்ல வேலைக்கு போயிருக்க முடியாதுங்கிற சூழ்நிலையை நல்லா கொடுக்கும். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேண்டாத பிரச்சனையில் இன்றைக்கி டேட்டில் பிறந்தவங்க கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. சரிங்களா? அது வயசில் மூத்த பெண்களோட சகவாசம் வச்சுக்குவாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மனைவி ஒன்று நோயாளி, திருப்தி அடையாத பெண்ணு, அப்படி தான் மனைவியும் வந்து அமையக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கு சர்ப்பதோஷ நிவர்த்தி பண்ணால் தான், கால சர்ப்பதோஷ நிவர்த்தி பண்ணால் தான் திருமணமே அமையும், அமைஞ்சாலும் சேர்ந்து வாழ முடியுங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, இரத்த குறைபாடு பிரச்சனை. இரத்த குறைபாடுனா சிவப்பணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தையும் இது தடை பண்ணி வச்சிரும். அவங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பாங்க. சில சமயம் சுகர் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவங்களுக்கு பத்தாவது மாதம். இவங்களும் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் செய்யக்கூடிய அமைப்பையும் இது கொடுத்துரும். அதில் வெற்றியும் கிடைக்காத அமைப்பு, கடைசியில் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த சூழ்நிலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இவங்களுக்கு இவங்களே உடல்நல பாதிக்கப்படக்கூடியதுக்கும் இவங்க பேரை கெடுக்கக்கூடியதுக்கும் இந்த பெண்களுக்கு இந்த ஜாதகம் கொஞ்சம் பேசும். இவங்க பேரை இவங்களே ஃபோன்னால் கொஞ்சம் சங்கடப்படுத்திக்குவாங்க. ஃபோன்னால் இவங்க பேர் கெடும். கல்யாணமான பெண்களுக்கும் கெடும், கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் கெடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக எதுவும் சந்தேகம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக கேளுங்க. டெய்லி ஒரு பதினோரு ஜாதகத்தை முடிஞ்ச வரைக்கும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.